ராமேஸ்வரத்துல இந்த மூன்றாவது பிரகாரம் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒண்ணு. ஏன்னா இதோடைய கட்டுமான அமைப்பை பாருங்க. இந்த தூண்கள் அப்படியே வரிசையா நூல் பிடிச்ச மாதிரி அப்படியே நேரா இருக்கிறத பார்க்க முடியும். இங்க ஆயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு தூண்கள், அறுநூத்தி தொண்ணூறு அடி நீளம், நானூத்தி முப்பத்தஞ்சு அடி அகலம், இருபத்தி ரெண்டு அடி உயரம். இந்த கோயிலுக்குள்ள பல கோடி ஆண்டு வரலாறு இருக்கு. பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் ஒருத்தர்கிட்டயும், அப்புறம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு கொஞ்சம் திருப்பணிகள் செய்யப்படுது, பதினஞ்சாம் நூற்றாண்டுல கொஞ்சம் திருப்பணிகள் செய்யப்படுது, அப்புறம் பதினேழாம் நூற்றாண்டுன்னு பல காலகட்டங்கள்ல பல மன்னர்களால திருப்பணிகள் செய்யப்பட்டு இந்த கோயில் இப்ப நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற வடிவத்துல இருக்கு. சரி, இங்க இருக்கிற இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் என்னென்னு நாம பார்க்க வேண்டாமா? மகாலட்சுமி தீர்த்தம், சாவித்ரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், சேது மாதவர் தீர்த்தம், நள தீர்த்தம், நீல தீர்த்தம், கவய தீர்த்தம், கவாட்ச தீர்த்தம், கெந்தமாதன தீர்த்தம், பிரம்மஹத்தி விமோச்சன தீர்த்தம், கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், கயா தீர்த்தம், சர்வ தீர்த்தம், சிவ தீர்த்தம், சாத்தியமாமிருத தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், கோடி தீர்த்தம். இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள்லயும் வாளியில தண்ணி ஊத்தும் போது முழு நம்பிக்கையோட கண்ணை மூடினா நம்ம மேல கங்கையும் யமுனையும் விழறத நம்மளால உணர முடியும்.